வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது ஜெபத்தின் மூலமா கடவுளோட சித்தத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது. நீங்க கொண்டு வந்த இந்த unlocking God's will through prayer குறிப்புகளை வச்சு இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது நிறைய பேர் கேட்கிற கேள்வி இல்லையா? என் வாழ்க்கைக்கு கடவுளோட சித்தம் என்ன, அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த குறிப்புகள் ரொம்ப தெளிவா சொல்லுது, ஜெபம் தான் அதுக்கு வழி அப்படின்னு. அப்படிதானே?
ஆமா, நிச்சயமா. கடவுளோட சித்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவரோட நோக்கத்தோட நம்மள எப்படி சொல்றது ஒத்திசைவாக்கிக்கிறதுக்கும் ஜெபம் ஒரு திறவுகோல் மாதிரி.
ஒரு திறவுகோல்.
சரி.
ஆம், இது வந்து நாம சும்மா கடவுள்கிட்ட பேசுறது மட்டும் இல்ல, அது அவரோட பெரிய திட்டத்தோட நம்மளை இணைக்கிற ஒரு செயல். நம்மளோட சுயநல விருப்பங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்குது. கடவுளோட விருப்பங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க இது உதவுது. ஓ, அப்ப இது ஒரு விடுதலை மாதிரி. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி லூக்கா நாலு பதினெட்டுல இருக்கிற மாதிரி அந்த பாவத்திலிருந்தும் தப்பான எண்ணங்கள்ல இருந்தும்.
ஆமா, விடுதலையாகி மனச புதுப்பிச்சு நம்மள முழுசா அர்ப்பணிக்கிறதுக்கு ஜெபம் உதவுது.
ஹம், இந்த குறிப்புகள் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுது, கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஒரு பக்கம் லட்சக்கணக்கான குழந்தைகள் பசியில வாடுறாங்க, இன்னொரு பக்கம் ஜெபத்தினால மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தேவ வல்லமை இருக்கு. இது ஏன் எப்படி?
ஆமா, குறிப்புகள் சொல்ற மாதிரி இதுக்கு காரணம் ஒருவேளை வளங்களை சரியா பயன்படுத்தாததும் பேராசையும் பயமும் கூட இருக்கலாம். ஆனா தூத்திமோத்தேயும் ஒன்னு பாயிண்ட் ஏழு என்ன சொல்லுது?
தேவன் நமக்கு பயத்தோட ஆவிய கொடுக்கல, பெலன், அன்பு, தெளிந்த புத்தி இதோட ஆவியத்தானே கொடுத்திருக்கார்.
அதேதான். அதோட மத்தேயு ஆறு இருபத்தி நாலுல ஒரு எச்சரிப்பும் இருக்கு. தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஒரே நேரத்துல ஊழியம் செய்ய முடியாதுன்னு.
அப்போ இந்த பயம், இந்த பிளவு, இதையெல்லாம் தாண்டி ஜெபம் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் இல்லையா?
ஆமாம்.
சரி, உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி வரலாற்றை பார்த்தா பெரிய தலைவர்கள் ஆபிரகாம், மோசே, தானியேல், பவுல் இவங்க எல்லாரும் நல்ல ஜெபம் பண்ண தெரிஞ்சவங்க. யாக்கோபு அஞ்சு பதினாறு சொல்ற மாதிரி நீதிமான் செய்யற ஊக்கமான வேண்டுதல், அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வந்து நம்மளோட சொந்த முயற்சி இல்ல. பிலிப்பியர் மூணு பத்துல பவுல் சொல்ற மாதிரி கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை நம்ம அணுகிறது.
கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வல்லமையா?
ஆமா, ஜெபிக்கும்போது நம்மளோட பலத்துல நாம செயல்படல, கிறிஸ்துவ மரித்தோரிலிருந்து எழுப்புன அதே தெய்வீக வல்லமையை நாம பயன்படுத்துறோம். இது மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்டது.
வாவ்! உங்க குறிப்புகள்ல ஒரு உதாரணம் இருக்கு. இரண்டாம் உலகப் போர்ல வட ஆப்பிரிக்கால மாண்ட்கோமரியோட வெற்றி. டெரெக் பிரின்ஸ்னு ஒருத்தர், அவர் அப்ப மருத்துவ உதவியாளரா இருந்திருக்காரு. நிலைமை ரொம்ப மோசமா இருந்தப்போ.
ஆமா, அவருக்கு எப்படி ஜெபிக்கிறதுனே தெரியல. அப்போ கர்த்தர்கிட்ட வழிகாட்டுதல் கேட்டப்போ ஒரு குறிப்பிட்ட ஜெபம் கிடைச்சிருக்கு.
கர்த்தாவே, உமக்கு மகிமை உண்டாகும்படி எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் தலைவர்களை தாரும். இது ரொம்ப குறிப்பான ஜெபம் பாருங்க.
ஆமா, சும்மா ஜெயிக்கணும்னு இல்ல, தேவனுக்கு மகிமை உண்டாகணும்னு.
அதேதான், அந்த நோக்கத்தோட அவர் தொடர்ந்து ஜெபிச்சிருக்கார்.
அப்புறம் என்னாச்சு? குறிப்புகள் சொல்ற மாதிரி பல வருஷம் கழிச்சு ஒரு செய்தித்தாள்ல மாண்ட்கோமரியோட வெற்றியை பத்தி எழுதும்போது அவர் மாதிரி ஒரு சிறப்பான போர் தொடர வேற யாரும் நடத்தலன்னு பாராட்டியிருக்காங்க.
அந்த ஜெபத்துக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு குறிப்புகள் காட்டுது. தேவன் தமக்கு மகிமை கொண்டு வர ஒரு தலைவரை எழுப்பினார். மாண்டுகோமரியே கூட போரில் வல்லவரான கர்த்தரிடம் வெற்றிக்காக கேட்போம்னு சொன்னாரா.
இது ஒரு தனி நிகழ்வு இல்ல போல இருக்கே.
இல்லவே இல்ல. உங்க குறிப்புகள்ல கென்யால கம்யூனிச முயற்சி எப்படி முறியடிக்கப்பட்டது ஒரு தரிசனம் மூலமா. அப்புறம் இந்தியாவோட தோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு கடன் நெருக்கடி நேரத்துல ராவ் சிங் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள், இதெல்லாம் கூட ஜெபத்தோட தொடர்புடையதா பார்க்கப்படுது.
அப்போ இதோட முக்கிய கருத்து என்ன?
ஜெபம் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டும் இல்ல, தேசங்களோட தலைவிதியை மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இது உங்களுக்கும் பொருந்தும் தானே? தேசங்களையே மாத்துற ஜெபம் உங்க சூழ்நிலைகளை மாத்தாதா? யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இன்னொரு முக்கியமான விஷயமும் குறிப்புகள்ல இருக்கு. விசுவாசிகள் சும்மா பின்பற்றவங்க மட்டும் இல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு புள்ளி ஆறு படி ராஜாக்களும் ஆசாரியர்களுமா இருக்காங்க.
ஆமா,
அப்போ ஜெபம்ங்கிறது பரலோகத்தோட வளங்களை நாம அணுகிறதுக்கான ஒரு திறவுகோல். அந்த திறவுகோல் இல்லைன்னா அந்த வளங்கள் பூட்டியே இருக்கும்.
சரிதான். அந்த வளங்கள்ங்கிறது ஞானமா இருக்கலாம், தைரியமா இருக்கலாம், இல்ல ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்ய தேவையான சக்தியா இருக்கலாம். எதுவா வேணா இருக்கலாம். முக்கியமா அது தேவனுடைய சித்தத்தோட நம்மளை இணைக்கிற வழி. இதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது இயேசு கத்து கொடுத்த ஜெப மாதிரிக்கு.
ஆமா, கர்த்தருடைய ஜெபம் மத்தேயு ஆறுல இருக்கிறது. சீஷர்கள் கேட்டாங்க இல்லையா, எப்படி ஜெபிக்கணும்னு.
ஆமா, அப்போ இயேசு வந்து சும்மா வார்த்தைகளை மனப்பாடம் பண்ண சொல்லல, ஒரு மாதிரிய சில கொள்கைகளை கொடுத்தார்.
பரமண்டலங்கள்ல இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
ஆமா, இதுல ஒவ்வொரு பகுதியும் முக்கியம். உங்க குறிப்புகள் அழகா பிரிச்சிருக்கு. முதல்ல எங்கள் பிதாவே, இது உறவு பத்தினது. நாம ஒரு தூரத்துல இருக்கிற அரசர்கிட்ட போல அன்பான அப்பா கிட்ட வரோம்.
இதுவே ஜெபத்தோட அணுகுமுறையை மாத்துது இல்லையா? பயம் போய் அன்பு வருது.
நிச்சயமா. ரெண்டாவது, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இது ஆராதனை. நம்ம தேவைக்கு முன்னாடி அவருடைய பரிசுத்தத்தை, மகத்துவத்தை நாம ஏத்துக்கிறோம். நம்ம கவனம் அவர் மேல திரும்புது.
ம் சரி.
மூணாவது, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இது தேவனுடைய திட்டத்தை பத்தினது. நம்ம சின்ன திட்டங்கள் இல்ல, அவருடைய பெரிய ஆளுகை நோக்கம் நிறைவேறணும்னு ஜெபிக்கிறோம்.
அப்புறம் கடைசியா மிக முக்கியமானது,
உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இதுதான் அந்த சீரமைப்பு.
பரலோகத்துல எப்படி எந்த தடையும் இல்லாம தேவ சித்தம் நடக்குதோ அதே மாதிரி இங்கே பூமியில நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னு கேக்குறோம்.
அப்போ ஜெபம்ங்கிறது பரலோகத்த சித்தத்தை பூமிக்கு கொண்டு வர்ற ஒரு கருவி. உங்க குறிப்புகள்ல இருக்கிற அந்த ரேடியோ ஓமை நல்லா இருக்கு.
ஆமா, வானொலியில ஒரு ஸ்டேஷனுக்கு டியூன் பண்ற மாதிரி.
நம்ம வாழ்க்கைய பரலோகத்தோட அலைவரிசைக்கு டியூன் பண்ணணும். கரெக்டா டியூன் பண்ணா அவரோட சித்தத்தை தெளிவா கேட்கலாம், பெறலாம்.
சரிதான்.
சரி, இந்த டியூனிங்குக்கு வேற என்ன தேவை? ரோமர் பன்னெண்டுல சில பதில்கள் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, ரோமர் பன்னெண்டு வசனங்கள் ஒன்னு மற்றும் ரெண்டு. அங்க இன்னும் சில திறவுகோள்கள் இருக்கு.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களே பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. இதுதான் முதல் படியா, ஜீவபலி.
ஆமா, இதுதான் பிரதிஷ்டை, முழுமையான அர்ப்பணிப்பு. இது சும்மா வாயில சொல்றதில்ல, நடைமுறையில செய்யறது. நம்ம வாழ்க்கை, நேரம், திறமை, ஏன் நம்ம உடம்பு கூட, இது நம்மளோடது இல்ல கடவுளோடதுன்னு ஏத்துக்கிட்டு அவர்கிட்ட ஒப்படைக்கிறது.
உங்க குறிப்புகள்ல ஒரு மிஷினரி ஜெபிச்ச மாதிரி, என் வீட்டின் எல்லா அறைகளோட சாவியையும் உமக்கு தரேன்னு.
அதேதான். அப்படி நம்ம ஒப்படைக்கும் போது அதுக்கு தேவனே பொறுப்பேத்துப்பங்கிற நம்பிக்கை வருது. இது முதல் படி.
சரி, அந்த சாவியை கொடுக்கறது இது ஒரு சக்தி வாய்ந்த படி. அடுத்தது?
ரெண்டாவது, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். தேவ சித்தத்தை தெரிஞ்சுக்க நம்ம சிந்தனை மாறணும்.
உலகம் சொல்ற கருத்துக்கள், முன்னுரிமைகள், அதையெல்லாம் விட்டுட்டு.
ஆமா, அந்த உலக சிந்தனைகளை புடிச்சுக்கிட்டு இருந்தா தேவ சித்தத்தை தெளிவா பார்க்க முடியாது. நம்ம மனசு தேவ வார்த்தையாலையும் ஆவியாலையும் புதுசாக்கப்படும் போதுதான் எது நல்லது, எது பிரியம், எது பரிபூர்ணமான சித்தம்னு உணர முடியும். இது தொடர்ந்து நடக்க வேண்டிய ஒண்ணு.
அப்போ உலக பார்வை மாறி தேவ பார்வை வரணும். சரி, மூணாவது நாலாவது படிகள் என்ன?
மூணாவது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். அதாவது மனத்தாழ்மை. நம்மள பத்தி பெருசா நினைக்காம தேவனுடைய பெரிய திட்டத்துல நம்ம இடம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. பெருமை வந்து தேவ சித்தத்தை அறியறதுக்கு ஒரு பெரிய தடை.
ம்
நாலாவது, கிறிஸ்துவின் சரீரத்தில் உங்கள் இடத்தை கண்டறியுங்கள். நாம தனியா இயங்கல, நாம ஒரு பெரிய சரீரம், அதாவது திருச்சபையோட உறுப்புகள்.
ஆமா, ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டு சொல்றது இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் வரம் இருக்குன்னு.
ஆமா, அந்த வரங்கள் நமக்காக இல்ல, மத்தவங்களுக்கு சேவை செய்ய. நம்ம வரம் என்ன, நம்ம இடம் என்னன்னு கண்டுபிடிச்சு அங்க சரியா செயல்படுறது தேவ சித்தத்தோட இணைஞ்சிருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்.
அந்த இசைக்குழு ஓமை இங்க நல்லா பொருந்துது. ஒவ்வொரு கருவியும் முக்கியம், அது அதோட வேலையை செய்யணும். அப்பதான் இசை சிறப்பா இருக்கும்.
சரியா சொன்னீங்க. திருச்சபையும் அப்படிதான். எல்லாரும் அவங்கவங்க இடத்துல செயல்படும் போது தேவ சித்தம் கூட்டா நிறைவேறும். தனியா இல்ல, ஒன்னா சேர்ந்து.
அப்போ சுருக்கமா சொன்னா ஜெபங்கிறது நம்மள தனிப்பட்ட விதமா மாத்துறது மட்டும் இல்ல.
ஆமா, அது பரலோகத்தையும் பூமியும் இணைக்குது, மனச மாத்துது, வரலாற்றே மாத்துது, திருச்சபையில நம்ம சரியான இடத்துல நம்மள நிறுத்துது. இது பல வேலை செய்யற ஒரு கருவி.
இது ஒரு வாழ்க்கை முறையா இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, தேவ ஆவியால வழிநடத்தப்படுறவங்க இப்படி வாழ முடியும். இந்த வாழ்க்கை முறை வந்து தேவ சித்தத்துக்கான ஒரு முதலீடு மாதிரி.
முதலீடா? எப்படி?
நீங்க செய்யற பெரிய விசுவாசமான ஜபங்களுக்கு உடனே பதில் கிடைக்காம இருக்கலாம். அது விதைச்ச விதைகள் மாதிரி. கரெக்டான நேரத்துல தேவ நோக்கமா வளர்ந்து பலன் கொடுக்கும்.
விவசாயிகள் மாதிரி பொறுமையா காத்திருக்கணும்.
ஆமா, ஜபங்கிறது தேவனுடைய கால அட்டவணையில நாம செய்யற ஒரு விசுவாச முதலீடு.
மறுபடியும் அந்த திறவுகோல் விஷயத்துக்கு வருவோம். இந்த ஜெபங்கிற திறவுகோல் தேவனுடைய சர்வ வல்லமையே திறக்குதுன்னு குறிப்புகள் சொல்லுது. அப்படின்னா என்ன? நாம கடவுளை கட்டுப்படுத்த முடியுமா?
இல்லல்ல, நிச்சயமா அப்படி இல்ல. அதுக்கு பதிலா கடவுளோட எல்லை இல்லாத வல்லமைய நாம அணுகிறதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வழி அது.
ஓ, அணுகிறதுக்கு.
ஆமா, மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்யறதுக்கு தேவையான தெய்வீக ஆற்றலை நாம பெற்றுக்கொள்ள இது உதவுது. இது நம்ம பலத்தை பத்தி இல்ல, அவருடைய அளவிட முடியாத வல்லமைய பத்தி. அந்த வல்லமையோட இணையறதுக்கு ஜபம்தான் வழி.
அப்போ இந்த மொத்த அலசலோட சாராம்சம் என்னன்னா, நாம அப்பப்போ ஜெபிக்கிறத விட்டுட்டு ஜெபத்தையும் முழு அர்ப்பணிப்பையும் நம்ம வாழ்க்கை முறையா மாத்திக்கணும்.
ஆமா,
அப்போதான் உம்முடைய ராஜ்யம் வரணும், உம்முடைய சித்தம் பரலோகத்துல செய்யப்படுற மாதிரி பூமியிலையும் செய்யப்படணும்னு நாம உண்மையா சொல்ல முடியும். அது வெறும் வார்த்தையா இல்லாம வாழ்க்கையோட நோக்கமா மாறும்.
ரொம்ப சரி. இது ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு புள்ளி ஏழு சொல்ற மாதிரி கண்ணால பாக்குறத வச்சு இல்ல, விசுவாசத்தினால நடக்கிறது. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் தேவன் சொன்னதை நம்பி அவர் சித்தத்தை ஜபத்துல தேடி அதன்படி நடக்கிறது. இது கொஞ்சம் சவாலானதுதான், ஆனா முடியும்.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை. நாம இவ்வளோ நேரம் ஜெபத்தின் மூலமா கடவுளோட சித்தத்தோட நம்மளை எப்படி சீரமைச்சிக்கிறதுன்னு பேசணும் இல்லையா? இதை வச்சு யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையோட எந்த பகுதியில, அது உங்க குடும்பமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், இல்ல தனிப்பட்ட உறவுகளா இருக்கலாம், இந்த சீரமைக்கும் ஜெபம்ங்கிற திறவுகோலை நீங்க பயன்படுத்தினா ஒருவேளை நீங்க இது வரைக்கும் யோசிக்காத ஒரு புதிய பார்வையோ இல்ல ஒரு புதிய பாதையோ திறக்கப்படலாம்னு நினைக்கிறீங்க. இதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.